ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழிசை சௌந்தர்ராஜன் ரீசண்டாக இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. டெல்லியிலிருந்து சென்னை வந்துட்டு இருந்தேன், மேகங்களுக்கு நடுவே விமானமா, விமானத்திற்குள் மேகங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவை வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது ஸோ விமானத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. ஸோ உங்களுக்கும் தோணும். ஸோ அது என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கெஸ் பண்ணுங்கள். ஸோ அவங்க என்ன பதிவிட்டிருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் நிறைய பேர் பயந்து போய் தமிழிசை சௌந்தர்ராஜன் போகிற விமானத்தில் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க, குளிர் சாதன வசதியின் குளிர்ச்சியான பதிவு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போஸ்ட்டை வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாரும் அமைதியாக ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.